அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏய் தம்பி, காத்துவாயன் இப்போ என்னோட கண்ட்ரோலில் இருக்கான்டா. ஆமாம், அவனை தனியாக பார்த்ததும் எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. என்னடா செய்யட்டும்? அண்ணே, சௌக்கியமான்னு கேட்டுட்டு திரும்பி வந்துருங்க. என்னது சௌக்கியமான்னு கேட்டுட்டு வந்துட சொல்கிற? ஏண்டா, அவன் என்ன நம்ம சொந்தக்காரனா? நம்மளோட ஜென்ம விரோதிடா. பின்ன என்னண்ணே, பக்கவா திட்டமிட்டு தானே போனீங்க. திரும்ப திரும்ப எங்கிட்டே வந்து அவனை என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொன்னால் நான் என்னென்ன சொல்ல முடியும்? ஆஹா, இவனுக்கு ஃபோன் போட்டதே தப்பு. நாமளே காத்துவாயன் கதையை முடிச்சிட்டு கிளம்புவோம். வர்றப்ப செல்போன் எடுத்துகிட்டு வந்துருங்க. இவன்கிட்ட ஃபோனில் பேசின நேரத்துக்கு காத்துவாயனை போட்டே தள்ளி இருக்கலாம். ஆமாம், போட்டுட்டு எதுக்கு அவனை தள்ளணும்? போட்டாலே அவனே விழுந்துருவானே. என்ன அது, முக்கியமான விஷயம் நம்மக்கிட்ட பேசணும்னு சொல்லி வர வச்சுட்டு இப்போ யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்காரு. லேட் ஆகுது. காத்துவாயனை போய் கவனிப்போம். என்ன சார், பேசிடுவோமா? தாராளமா, அதுக்காக தானே வெயிட்டிங்கில் இருக்கேன். ஆஹா, பின்னாடி மறைச்சி வச்சிருக்கிற துப்பாக்கியை எடுத்து நெத்தியிலேயே வேண்டாம், நெஞ்சிலேயே ஒரே சுடு. காத்துவாயன் காற்று மாதிரி மேலே போயிடுவான். துப்பாக்கியில் கையை வச்சிட்டேன், எடுக்க போகிறேன். இன்னையோட உன்னோட கதை முடிஞ்சிச்சுடா காத்துவாயா. வணக்கம் சார். ஆஹா, நம்ம அசிஸ்டண்டே வந்துட்டானே ஐயா. ஆஹா, யாருமே இங்கே வரமாட்டாங்கன்னு காத்துவாயன் சொன்னான். ஆனால் இவன் வந்துட்டானே ஐயா. ஆஹா, இவனா சாமியார் வேஷத்தில் இருந்துக்கிட்டு நம்மக்கிட்ட வாயில் நந்தி எடுக்க சொன்னவனாச்சே ஐயா. என்னது, இவர்தான் மிஸ்டர் விக் போல இருக்கு. மிஸ்டர் தங்கக்கண்ணன், யாருமே இங்கே வரமாட்டார்னு சொன்னீங்க, இப்போ இவர் வந்திருக்காரே. இவர் தான் என்னோட அசிஸ்டண்ட். நான் தான் வர சொல்லி இருந்தேன். நாம் பேச போகிற ரகசியம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொன்னேன். இப்போது ஆள் வந்திருக்கே. இப்போ என்ன, என் அசிஸ்டண்ட்டு இங்கே இருக்கக்கூடாது, அவ்வளவுதானே? எப்போ அசிஸ்டண்ட்டு, நீ அந்த ரூமுக்குள்ளே போ. நான் கூப்பிட்டா தான் வெளியில் வரணும், புரியுதா? அதுக்கு முன்னாடி வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது? நான் உங்கள் அசிஸ்டண்ட் தானே. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா என்ன செய்யுது? ஆஹா, கரெக்டாக சொல்கிறானே ஐயா. இங்கே பாருங்க தம்பி, அவருக்கு எந்த ஆபத்தும் வராது. அவர் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த ரூமுக்குள்ளேயே இருங்க. அவர் கூப்பிட்றப்ப வாங்க. கூப்பிட்டா தானே வரணும். ஆமாய்யா, தமிழில் தானே சொன்னேன், போ.
நான் ரூமுக்குள்ளே போகிறேன், அதுக்கு முன்னாடி எனக்கு செல்ஃபோன் வேணும். இந்த நேரத்தில் எதுக்கியா உனக்கு செல்ஃபோனு? நான் வீட்டை விட்டு கிளம்புற சமயமாக பார்த்து என் பொண்டாட்டி வாந்தி எடுத்தா. என்னது, மறுபடியும் வாந்தியா? ஆஹா, சாமியார்கிட்ட இவன் நந்தி எடுக்க சொல்கிறான், ஆனால் இவன் வாந்தி எடுக்க வச்சுட்டே இருக்கான் ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.